நாம் நிற்கிற சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருமாநல்லூர். பெருமாநல்லூர் வந்து இந்த இபி ஆஃபீஸ், இபி ஆஃபீஸ்லேருந்து நம்ம தட்டான்குட்டை போகிற ரூட்டில் தட்டான்குட்டை பஸ் ஸ்டாப் பக்கத்தாலேயே வந்து நாற்பத்தி ரெண்டு சைட் இருக்குதுங்க. அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி இருபத்தஞ்சி சைட் இருக்குது. நல்லா தார் ரோடு வந்து இப்போ வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு பேஸு, இருபத்தஞ்சு சைட்டு வந்து கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. இந்த பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோடு பஸ் ஸ்டாப் இருக்குது, பஸ்ஸு போகிற ரூட்டு பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு இடத்துல தான் வந்து இந்த சைட்டு வந்து இப்போ அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது. டிடிசிபி சைட்டு உங்களுக்கு பில்டர்ஸ் வந்து வீடு கட்டி சேல்ஸ் பண்ணலாம். அது அதுக்கு உண்டான சைட்டும் வந்து உடனே இருக்குது. உடனே போகக்கூடிய இடம். பில்டர்ஸ் வந்து வீடு கட்டி சேல்ஸ் பண்ணலாம், உடனே போகக்கூடிய இடம். அதே போல் இண்டிவிஜுவலாக வந்து நம்ம கஸ்டமர் இண்டிவிஜுவலாக வர கஸ்டமர் கூட இங்கே வந்து சைட்டு வாங்கி உடனே வீடு கட்டி வரக்கூடிய பாதுகாப்பான அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு நல்ல ஒரு இடம் மத்தியில் அமைஞ்சிருக்குது. பெருமாநல்லூர் பக்கத்தாலேயே இருக்குதுங்க. மொத்த சைட்டே நாற்பத்தி ரெண்டு சைட்டு தான். அதனால் வந்து உங்களுக்கு அதிக பெரிய ஒரு ஏரியா இல்லாமல் நல்லா காமனாக ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா மாதிரி நல்ல ஒரு அமைதியான ஒரு ஏரியா. மொத்த சைட்டே நாற்பத்தி ரெண்டு தான். அது கிழக்கு பார்த்த மாதிரி இருபத்தஞ்சி சைட் இருக்குது. டிடிசிபி வாங்கியிருக்குதுங்க. இப்போ தான் வேலை நடந்துகிட்டு இருக்குது. வேலை நடந்து இனி நம்ம அதை ப்ரொமோட் பண்ணும்போது டக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த கண்டிஷன்லேயே நீங்கள் வந்தீங்கன்னா புக் பண்ணிக்கலாம். இது வந்து வீடும் கட்டி கொடுக்குறோம். வீடு கட்டி கொடுக்குறதுக்கு வந்து உங்களுக்கு எண்பது பர்சன்ட் லோனும் போடலாம். அந்த அளவுக்கான ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.